அப்போ எவ்வளோ துடிச்சிருக்கணும், எவ்வளோ ஆற்றல் இருந்தால் அது வார்த்தை வரும். வந்திருக்கிறது யார்? முருகன் தான் வந்திருக்கேன். ஆக உலக நன்மைக்கு வந்திருக்கேன் நான். என்னை நம்புங்கள், செயல்படுறோம், செயல்பட்டு காட்டி பாருங்கள். ஆகவே அன்பர்களே, நல்ல எதிர்காலம் உள்ளது உங்களுக்கு. அன்னதானம் செஞ்சுட்டு வாங்க. தொடர்ந்து முருக சொல்லுங்க. ஓம் சரவண ஜோதியே ரொம்ப நமோ, ஓம் சரவண ஜோதியே ரொம்ப நமோ, ஓம் சரவண ஜோதியே ரொம்ப நமோ, ஓம் சரவண ஜோதியே நமோ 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 நமோ. ஓம் முருகப்பெருமான் திருவடி போற்றி, ஓம் முருகப்பெருமான் திருவடி போற்றி, ஓம் முருகப்பெருமான் திருவடி போற்றி. முருகா சர்க்குநாதா சாந்த சுரூபா, என் தந்தையே, எனது தாயே, தயவுடைய தெய்வமே, தயாபரணே, தேவாதி தேவா முருகா, ஒரறி முதல் ஆறறி உள்ள ஜீவராசிகளுக்கு அடியேன் தொண்டு செய்ய ஆசைப்படுகிறேன். அறிவும் அதுக்குரிய அறிவும் பரிபக்குவமும் உடல் வளமும் மன வளமும் தாய்மை குணமும் தந்து அடியேன் செயல்பட அருள் தாயே. நீ பெற்ற பெருமித்த அடியேன் பேர் அருள் தாயே. நீ வந்து உலக மக்களை காப்பாத்தாயே. உன் ஆட்சிக்கு தொண்டு செய்கிற வாய்ப்பு கொடுத்தாயே. நீயே என் சிந்தை செயல் சொல்லுமாக இருந்து என்னை வழிநடத்தி தாயே. இனி பேசியது நீ தான் தாயே. அவன் தான் பேசியிருக்கான், நான் பேசலை, முருகன் தான் பேசியிருக்கான். அப்போ இவ்வளோ பெரிய வார்த்தை இது. ஆக அன்பர்களே, நீங்கள் எல்லோரும் நீடு வாழ என்று வாழ்த்துக்கிறேன். ஞானிகளாட்சி சிறப்பாக இருக்கும். அதோடு நீ அவன் தான் எதையும் செய்வானே. எப்படி இருக்கு? நான் ஞானிகளாட்சி வந்தால் பருவமழை சிறப்பாக பெய்யும். அவர் கேட்டிருக்காரு, பருவமழை சிறப்பாக பெய்யும், யாருக்கும் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் கேட்கணும், தினம் தினம் அன்பர்கள் கேட்கணும். ஏதாவது பாதிப்பு வந்தால் முருகா அப்படின்னு சொன்னால் உடனே வந்துடுவான். எல்லா ஞானிகளும் வந்துடுவார்கள். பருவமழை ஒழுங்காக பெய்யும், நட எடுக்காது, பெனாமிங்கிற பேச்சு இருக்காது, பெனாமிங்கிற பேச்சு இருக்காது. ஆனால் பெனாமி சொத்து சேர்த்தவனுக்கு பெனாயிரும், பெனாமி சொத்து சேர்த்தவனுக்கும் பெடாவையாக மாறுவான். பெனாமியாக இருக்காலே சொத்து அவனுக்கு இப்படி பெனாமையாக மாறுவான். எல்லாத்துக்கும் சிறப்பான வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஞானிகள் ஆட்சியில் பருவமழை சிறப்பாக இருக்கும், எல்லாம் அமைதியாக இருப்பார்கள், எந்த பிரச்சனையும் அவமும் ஒழுங்காக இருப்போம். புலியும் பசுவும் ஒன்றாக ஒரே இடத்துல இருக்கும். புலியும் பசுவும் ஒரே இடத்துல இருக்கும். அவன் பார்த்தா இருப்பான், உங்களை போவாடே பாடுறா.